sapiens புத்தகத்தை படிச்சு ஒரு 5-6 நாள் பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன். sapiens புத்தகம் படித்து முடித்ததுக்கு அப்புறம் அவருடைய அடுத்த புத்தகம் இப்பொழுது சமீபத்தில் ஒரு, அதுக்கப்புறம் 2 புக் எழுதிட்டாரு. இப்ப தமிழ்ல ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. அவருடைய ஆங்கில புத்தகமான நெக்சஸ். அந்த நெக்சஸ் நாகலட்சுமி ஷண்முகம் அப்படிங்கிற அந்த அம்மா சேப்பியன்ஸி அவங்க தான் மொழியாக்கம் பண்ணாங்க. இப்ப நெக்சஸையும் தமிழாக்கம் பண்ணி கொடுத்திருக்காங்க. என்னுடைய நண்பர் என்னை பார்க்க வந்த ஒரு மருத்துவத்துக்காக பார்க்க வந்த நண்பர் நெக்சஸ் படிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். படிக்கல, டக்குன்னு உள்ள இருந்து எடுத்து இந்த புத்தகத்தை படிச்சு முடிங்கன்னு கொடுத்தார். 10 நாள் தான் ஆகுது. அந்த sapiens புத்தக எழுதிய yuval noah harari, அவர் வந்து ஒரு ஹீப்ரு மொழி புலவர், அவரு பேராசிரியர். அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலையும் ஜெருசலேம் பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியரா இருக்கிறவர். அவர் எழுதிய அளவுக்கு ஒரு பெரிய வரலாற்று பேராசிரியர் எழுதிய புத்தக ஆளுமைகளை நான் பார்த்ததில்லை நண்பர்களே. எவ்வளவு தரவுகள்! அதுவும் இப்ப வெளியே வந்திருக்கிற அந்த நெக்சஸ், அந்த நாகலட்சுமி சண்முகம்ங்கிற அம்மா, அவங்களெல்லாம் வணங்கணும். 100வது புத்தகம் இது தமிழாக்கத்தில். நெக்சஸ் புத்தகம் வந்து அவர்களுடைய 100வது தமிழாக்க புத்தகம். அந்த நெக்சஸ் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் என்ன சொல்கிறது என்றால், கற்காலம் முதல் செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ இன்னைக்கு எல்லாரும் பேசுறோம். நம்ம படிக்க போற பிள்ளைகளை எங்க படிக்க வைக்க போறீங்க? +2 முடிச்ச உடனே data science and AI artificial intelligence பாட போறோம், மெஷின் லேர்னிங் படிக்க போறோம். உலகை கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பெரிய நுண்ணறிவு அது. இனிமேல் ஏஐ இல்லாம எதுவுமே இயங்காது என்கிற சூழலுக்கு வந்தாச்சு, இப்பவுமே வந்தாச்சு. ஒரு ட்ரெயின்ல டிக்கெட் போடுறோம், தட்கல் டிக்கெட் போடுறோம், ஒரு பிளக்சுவேட்டிங் பிரைஸ் வருதுன்னா அதுவும் ஏஐனாலதான். நீங்க சாப்பிடக்கூடிய, நீங்க போய் என்ன உணவு வேணும் என்று ஒரு ஆப்ல போட்டாலும் அதுவும் ஏஐ பேஸ்ல உங்களுடைய தேர்வை அது தேர்வு செய்கிறது. நீ வடை சாப்பிடணுமா டோனட் சாப்பிடணுமான்னு அதுதான் முடிவு பண்ணுது. நம்ம சாப்பிட நம்ம முடிவு பண்றது இல்ல. நீ எந்த நிறத்தில் சட்டை போடணும், என்ன திரைப்படம் பார்க்கணும், என்ன புத்தகம் படிக்கணும்லாம் ஏஐ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு ஓய்வாக இருக்கிற நேரத்துல ஒரு 4-5 நாள் ஒரு மதிய வேளையில தொடர்ந்து இந்த மலைகளை பத்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த மலை பத்தியா படம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். முதல்ல ஆண்டி மலை தொடர் பத்தி ஒரு சினிமா இருந்துச்சு, அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் அமேசான் மலை தொடரை போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல வந்து எவரெஸ்ட், கிளிஃப் ஹேங்கர் இந்த படமா பார்த்துட்டே இருந்தேன். 4 நாள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்து 5வது நாள் போர் அடிச்சிருச்சு. சரி, 5வது நாள் நம்ம பழைய காலத்து நம்ம ரசிச்ச பயணங்கள் முடிவதில்லை பார்க்கலாம் அப்படின்னு அதை போய் தேடிக்கிட்டே இருக்கேன். நெட்ஃபிளிக்ஸ் திரும்ப திரும்ப சொல்லுது, ஏய் நீ இன்னும் இந்த மலையை பார்க்கல, நீ இன்னும் இந்த மலையை பார்க்கலன்னு மலை படமா வருது. டேய் நான் பயணங்கள் முடிவதில்லை பார்க்கணும்னா நீ பயணங்கள் முடிவதில்லை காதல் படம் எல்லாம் பார்க்க வேண்டாம், நீ மலையேறு அப்படின்னு சொல்லி நெட்ஃபிளிக்ஸ் அதை திரும்ப திரும்ப என்னிடம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஏஐ தான். சோ என்ன சிந்தனைக்குள் நீ செல்ல வேண்டும், உன் மனம் காதல் செய்ய வேண்டுமா இல்லை மலையேற வேண்டுமா என்பதை முடிவு செய்ய போது உன்னுடைய தொலைக்காட்சி பெட்டியும் உன்னுடைய அலைபேசியும் தான் நண்பர்களே. அப்படியான ஒரு சிக்கலான சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளையாட்டா நம்ம நினைப்போம் இன்னைக்கு, ஆனா பெரிய அளவில் மாற்றங்களை இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகுது. ஒரு விஷயத்த சொல்றான், 2016 எலெக்ஷன், அமெரிக்கா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சப்ப 2016 எலெக்ஷன்ல அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தது அன்றைக்கு ட்விட்டர்ல வந்த பல்வேறு விவாதங்கள். அந்த ட்விட்டர்ல வந்த பல்வேறு விவாதங்களை எல்லாத்தையும் இப்ப ஆராய்ச்சி பத்தி சொல்றாங்க.
25% விவாதங்கள் மனுஷன் எழுதுற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கி இருக்கிறது. அப்ப அதை பேஸ் பண்ணி சண்டை போட்டு சண்டை போட்டு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. இப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த ட்விட்டர் கம்பெனியே யார்கிட்ட இருக்கு? எலான் மஸ்க் கிட்ட போயாச்சு. அதுக்கப்புறம் மத்தது சொல்ல வேண்டியதில்லை. 2016லயே அந்த நிலைமைனா இன்னைக்கு இப்படி இருக்கு. அவர் எழுதுகிறார், செயற்கை நுண்ணறிவு என்பது ஜனநாயகத்துக்கு எதிரான முரட்டு வன்முறையை கொடுக்கிறது. ரொம்ப அந்த வார்த்தை நாகலட்சுமி சண்முகம் அழகா எழுதியிருக்காங்க. ஜனநாயகத்துக்கு எதிராக முரட்டு வன்முறையை விதைக்கிறது என்று அச்சத்தோடு எழுதுகிறார். நண்பர்களே, மிக இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த காலகட்டத்துல உடல் நலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தனியா என்னுடைய உடம்பு, இப்ப நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, என் இதயம் 72 நிமிஷத்துக்கு 72 தடவை கரெக்டா துடிக்குதா, நுரையீரல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு 18 தடவை சுவாசிக்குதா, சிறுநீரகம் சரியா கழிவுகளை வெளியேற்றுதா, அப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உடல் நலம் என்ன, பிசிக்கல் ஃபிட்னஸ் மட்டும் உடல் நலம் கிடையாது. இல்ல இல்ல மென்டல் ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னு நடுவுல சொன்னோம். மனம் நலமாக இருக்கிறதா, மனம் நல்ல ஒரு அனுசரணையாக அழுத்தம் இல்லாமல் ஒரு மகிழ்வான சூழலில் மனம் இருந்தா நலமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா கோவிட் வந்ததுக்கு அப்புறம் உடலும் நலமா இருக்கிற, மனமும் நலமா இருக்கிற, காலையிலையும் சாயந்தரமும் நல்ல மூச்சு பயிற்சி செய்து எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அளவுல நான் மகிழ்வாக இருக்கிறேன்னு சொல்லவங்க எல்லாம் ஆக்சிஜனுக்குள்ள போய் சில பேர் காணாம போயிட்டாங்க, கோவிட் குத்திட்டு போயிடுச்சு. இப்ப உடல் நலமாக இருக்கிறது, மனம் நலமாக இருக்கிறது, இதையும் தாண்டி என்னடா வேணும் அப்படின்னு சொன்னப்பதான் உடல் நலமா இருந்தா மட்டும் நல்லா பிரச்சனை இல்லை, உன் மனம் நலமா இருந்தால் மட்டும் போதாது, நீங்க பேசிட்டு இருக்கிறியே இந்த மண்ணுக்கு கீழே நெளிந்து கொண்டிருக்கிற மண்புழு நலமாக இருக்கணும், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு முகம் தெரியாத பாக்டீரியாக்கள் நலமா இருக்கணும், இந்த பக்கத்துல இருக்கிற வாகை மரமோ வேப்ப மரமோ அந்த மரத்தினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும், அந்த பூக்களினுடைய தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டோ இல்ல வேறு எந்த பறவையோ அந்த பறவைகள் நலமாக இருக்கணும், இந்த பக்கத்துல இருக்க கல்வராயன் மலையினுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் அத்தனையும் நலமா இருக்கணும், கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் நலமா இருக்கணும். இவை எல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் ஒற்றை நலம் என்பது, ஒன் health. இப்ப புரிஞ்சிருக்காங்க. இனிமேல் எதை செய்தாலும் எல்லாருக்கும் அது சரியானதா? ஒரு சாலை போடுகிற, இல்ல ஒரு கட்டடம் கட்டுற, இல்லைன்னா ஒரு இடத்துல புதிதாக ஒரு வளர்ச்சிக்காக ஒரு நிறுவனம் வருகிறது, எதுவென்றாலும் அது உனக்கானதாக, இந்த மனித இனத்துக்கானதாக மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த வகையில ஏதாவது நான் சொன்ன மண்புழுவோ பாக்டீரியாவோ கடல்ல இருக்கக்கூடிய மீனோ இல்ல மலையில் இருக்கக்கூடிய மரமோ பாதிக்கப்படுமானால் அது செய்யக்கூடாது என்பதுதான் ஒற்றை நலம் சொல்லக்கூடிய விஷயம்.